அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இலங்கையில் சில தினங்களுக்கு முன்னால் 9 மாத சிறை தண்டனையை பொதுபல சேனாவினுடைய பொதுச் செயலாளர் ஞானசேர தேரருக்கு அங்கே உள்ள இலங்கை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. ஏன் அந்த தீர்ப்பை வழங்கியிருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இஸ்லாம் என்பது ஒரு புற்றுநோய், அதை அழித்து ஒழிக்க வேண்டும் என்று அவர் பகிரங்கமாக இஸ்லாத்தை பற்றி சொன்னதின் விளைவாக, அதன் மீது தொடரப்பட்ட வழக்கின் விளைவாக 2016இல் இதை சொல்றாரு. அப்போதான் வழக்கு தொடரப்படுது. இப்பொழுது நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது, 9 மாதம் இவர் சிறையில் இருக்க வேண்டும் என்று. இதற்கு முன்னாடி 2 முறை இவர் வந்து சிறையில் இருந்திருக்கிறார். ஒரு முறை நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் மூலமாக, மற்றொன்று குர்ஆனை இழிவுபடுத்தியது என மதங்களுக்கிடையே மோதலை உண்டு பண்ணும் விதமாக இவருடைய பேச்சுக்கள் இருந்ததினாலும், அதுக்கு அப்புறம் பெயிலில் வெளியே வந்தார், அப்புறம் வந்து பொது மன்னிப்புல வெளியே வந்தார். இப்போ வந்து என்னன்னாக்கா 9 மாதம் சிறை தண்டனை. இதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, ஏன்னா இஸ்லாத்தை பற்றி நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய பௌத்த பிக்குகளே இருக்கிறார்கள். அந்த பௌத்த மதத்தை சேர்ந்த இந்த துறவரம் சொல்லுவாங்கல்ல, அவங்களே இஸ்லாத்தை படித்து விட்டு இஸ்லாமியர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பௌத்த பிக்கு சொல்லுவாரு என்னன்னாக்க, முஸ்லீம்ல 3 வகை இருக்கிறது. ஒன்று எவ்ரிடே முஸ்லீம், இன்னொன்று வீக்லி முஸ்லீம், இன்னொன்று இயர்லி முஸ்லீம். என்ன 3 வகை முஸ்லீம்கள் அப்படின்னா, அதாவது தினம் தினம் 5 வேளை தொழுகிற முஸ்லீம், அதே மாதிரி வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை தொழுகிற முஸ்லீம், அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற முஸ்லீம். இப்படி இருக்கக்கூடாதுங்கிறக்காக சொல்லுவார். அப்படி சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு கூச்சப்பட்டு தொழுவாங்கல்ல, அப்படி இப்படி இருக்கக்கூடாது. எவ்ரிடே தொழக்கூடிய முஸ்லீம்களாக, 365 நாட்களும் தொழக்கூடிய முஸ்லீம்களாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இஸ்லாத்தை சிலாகித்து பேசக்கூடிய அந்த பௌத்த மதத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், பௌத்தத்திலிருந்து இஸ்லாத்தில் சேரக்கூடியவரும் இருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அது பிடிக்காம அதனுடைய வெறுப்பின் விளைவாக என்னன்னாக்கா, இவர் குர்ஆனை இழிவுபடுத்துறது, இவர் வந்து இஸ்லாத்தை இழிவுபடுத்துறது, புற்றுநோய் அழித்து ஒழிக்க வேண்டும் என்று சொல்வது, இப்படியான விஷயங்களை இவர் சொன்னதனுடைய விளைவாக. ஆனால் இதனுடைய எதிர்வினை எப்படி இருந்துச்சு? சட்ட ரீதியான போராட்டமாக இருந்தது. நம்ம சட்ட ரீதியான போராட்டங்கள் மூலமாக, ரோட்டுக்கு வந்து நாம் போராட்டம் தெருவுக்கு வந்து செய்வதன் மூலமாக, நம்முடைய அந்த கோரிக்கையை அரசுக்கு எடுத்து வைப்பதன் மூலமாகத்தான் நாம் இப்பொழுது உள்ள காலகட்டத்தில் புத்தியை தீட்ட வேண்டுமே தவிர கத்தியை தீட்டக்கூடாது. நம்ம ஏடா கூடமா ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க ஒட்டுமொத்த சமுதாயமே ஒரு தலைமுறையே பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படும். அதை இந்தியாவிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். சில நேரங்களில் இந்தியாவில் சரியான முறையிலே நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்துக் கொண்டும் இருக்கிறது, சில நேரங்களில் கடந்து சென்று கொண்டும் இருக்கிறது. நபிகள் நாயகத்தை இழிவுபடுத்திய நுபூர் சர்மா, நவீன் ஜிண்டால், அதே மாதிரி கல்யாண ராமன், இது போன்ற கபோதிகளுக்கெல்லாம் நீதிமன்றம் முறையான தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அவர்கள் என்ன செய்யறாங்க, கொஞ்ச காலம், அதாவது நம்ம எதிர்ப்பினுடைய விளைவு என்பது அது எந்த அளவிற்கு சோசியல் மீடியாவில் பெருவாரியாக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, அவர்களுக்கு பெரிய இஷ்யூவாக ஆகிறது, அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறது என்பதை பார்த்துத்தான் அவர்கள் இந்தியாவிலே நடவடிக்கை எடுக்கிறார்களே தவிர நீதிமன்றங்களை முழுவதுமாக நம்ப முடியவில்லை. ஏனென்றால் பாபர் மசூதி தீர்ப்பிலேயே நாங்கள் பார்த்து விட்டோம், ஞானபாவி மசூதி தீர்ப்பிலேயும் நாங்கள் பார்த்து விட்டோம். இப்படி ஒவ்வொரு ஊர்லையும் காலையில பிஜேபிக்கார வக்கீல் வந்து என்ன வழக்கு தொடர்ந்தான் அப்படின்னா காலையில பெஞ்சு போட்டு சாயங்காலம் என்ன செஞ்சிடறாங்க, தீர்ப்பளிச்சு இந்த பள்ளிவாசலை இடிக்கிறதுக்கு உடனே அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் பள்ளிவாசலை இடிக்க வருகிறார்கள் இந்த நாட்டினுடைய குடிமக்கள், நாங்கள் பாகிஸ்தான்காரங்க கிடையாது, இந்த நாட்டினுடைய பூர்வீக குடிகள் என்று சொல்லி எங்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது என்று சொல்லி நம்ம நீதிமன்றத்தை வழக்கு தொடர்ந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, முன்னாள் கபில் சிபல் போன்ற வழக்கறிஞர்களே கண்டிக்கக்கூடிய அளவிற்கு சில நீதிபதிகளுடைய தீர்ப்புகள் இருக்கிறது. அப்ப இப்படியான சூழல்ல நம்ம ஜனநாயக ரீதியான போராட்டங்கள், சட்ட ரீதியான போராட்டங்கள் நம்ம பொறுமையோடு காத்து அவர்களுக்கு பதில் சொல்லலாம். வாதங்கள். ஏன்னா இஸ்லாம் மார்க்கம் சொல்கிறது, இலாஹி சபீலி ரப்பிக், அல்லாவின் பாதையை நோக்கி மக்களை நீங்கள் அழையுங்கள், பில் ஹிக்மா, நீ அல்லாவின் பாதையை நோக்கி மக்களை அழைக்கலாம், தெளிவான ஞானத்தோடு அழையுங்கள். வஜாதிலுகும் பில்லத்திஹி அகசன், தெளிவா அந்த சப்ஜெக்டை பத்தி ஞானம் இருக்கணும். வஜாதிலுகும் பில்லத்திஹி அகசன், அவர்களிடம் அழகிய முறையில் தர்க்கம் செய்யுங்கள், உலகத்திலேயே தர்க்கம் செய்யுங்கள், விவாதம் செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான். விவாதத்துக்கு அழைங்க, நேரில் கூப்பிடுங்க. நீங்க வர மறுக்கிறீங்களா, அதிலே தெரிஞ்சுக்கலாம் உங்கள்கிட்ட அசத்தியம் தான் இருக்கிறது, சத்தியம் இல்லை என்று சொல்லி. அப்ப நீங்கள் விவாதம் செய்யலாம். அப்படி உள்ள நபர்கள் சொல்றாங்களா, வாங்க. அப்ப நீங்க வந்து பொது மேடையில ஒன்று மரியாதை மக்கள்கிட்ட போய் கிளர்ச்சி ஏற்படுத்துவதற்காக நீங்கள் உரை நிகழ்த்தி விட்டு செல்கிறீர்கள். என்னத்தையாவது வலைதளங்கள்ல சொல்றீங்க, நேர்ல கூப்பிட்டு அழைச்சி பேசணும் அப்படின்னா சில பேர் வரமாட்டாங்க. அப்ப அப்படியான ஆட்களும் இருக்கிறார்கள். அப்படியான ஆட்களை தேர்ந்தெடுத்து அப்படி பல நபர்கள் இருக்கிறார்கள். அவங்கள கூப்பிட்டு நம்ம விவாதம் பண்ணலாம், கலந்துரையாடல் பண்ணலாம், நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்தலாம். பல இயக்கங்கள் ஜமாத்தார்கள் நடத்தி கொண்டிருக்கின்றனவா இல்லையா? இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்று தௌஹீத் ஜமாத் நடத்துகிறது, அதே போன்று தமுமுக நடத்துகிறது, இன்னும் பிற அமைப்புகள் மானுட வசந்தம் என்று சொல்லி ஹபீப் அவர்கள் நடத்துகிறார்கள். இப்படி நேரடியாக இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு இஸ்லாத்தின் மீது விமர்சனம் வைக்கிறார்கள் அல்லவா, இஸ்லாத்தின் மீது குறைகள் சொல்கிறார்கள் அல்லவா, குறையாக அவர்களுக்கு தெரிகிறது அல்லவா, அவர்களுக்கு நம்ம விளக்கம் கொடுக்கலாம். சில பேர் இதன் மூலமாக என்ன செய்வாங்க, இஸ்லாத்தை ஏற்பார்கள் அல்லது இஸ்லாத்தின் மீது உள்ள தவறான ஒரு எண்ணங்களை உள்ளத்திலிருந்து நீக்குவார்கள். இதுதான் இதன் மூலமாக ஏற்படும் ஒரு நல்லிணக்கம் ஏற்படும். அப்படியான நல்லிணக்க நிகழ்ச்சிகள் மூலமாக நம்ம எடுத்து சொல்லலாம். இதுக்காக நம்ம என்ன செய்யறது, அவங்கள போய் வந்து தாக்குறது, வீட்டை அட்டாக் பண்றது, அவங்கள வந்து தவறான நம்மளுடைய செயல்கள் மூலமாக ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு அப்படின்னா நம்ம போய் ஜெயிலில் கிடப்போம். ஒட்டுமொத்த சமுதாயமும் நாளைக்கு ரோட்டுக்கு வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணும்போது தீவிரவாதி என்று சொல்லும்.
பஸ்ஸில் உட்கார்ந்து ஒரு தாடி வச்ச தொப்பி வச்ச முஸ்லீம் இருக்கும்போது பக்கத்தில் ஒருத்தர் உட்கார மாட்டான். வீடு கிடைக்காமல் போகிறது பல பேருக்கு. முஸ்லீமா நாங்கள் வீடு தர மாட்டோம், முஸ்லீமா நாங்கள் வேலை தர மாட்டோம், முஸ்லீமா நாங்கள் பள்ளிக்கூடத்தில் பேரை கேட்டுத்தான் எதையுமே சேர்க்கக்கூடிய அளவிற்கு நிலைமை சில நேரங்களில் சில இடங்களில் மாறி போயிருக்கிறதா இல்லையா? நீயா நானால கோபிநாத் நடத்தினாரா இல்லையா? அப்போ நேர் இங்கிட்டு விவாதம் நடத்தும் போது கோயம்புத்தூர்ல அதிகமாக வணிகம் செய்வர்கள் இஸ்லாமியர்கள், ஆனால் வீடு கொடுக்க மாட்டாங்க. அப்படி சில இடங்கள் இருக்கும்போது அவரே கேட்கிறாரு, எந்த சமூகம் சொல்லும்ல, இஸ்லாமிய சமூகம். அப்ப இஸ்லாமிய சமூகத்துக்கு தான் வந்து நீங்க தொழில் பண்றீங்க, வணிகம் பண்றீங்க, அப்படி இருக்கும்போது ஏன் வீடு கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு கோபிநாத் கேட்கிறாரு. அது அப்படி இப்போ உருவாக்கிட்டாங்க. ஏதோ ஒரு சம்பவம் நடக்கிறது, அதன் மூலமாக 20 வருடம் 30 வருடம் ஒரு சமுதாயமே மொத்தமாக பாதிக்கிறது. அப்ப இப்படியான பாதிப்புகளிலிருந்து நாம் விலக வேண்டும் என்று சொன்னால் இலங்கையில் எப்படி செய்தார்களோ சட்ட ரீதியான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக மக்களுக்கு எடுத்துச் சொல்வது, அநியாயக்கார ஆட்சியாளர்களுக்கு முன்னால் சத்தியத்தை எடுத்து சொல்வதுதான் ஜிஹாத் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா இல்லையா? அந்த அடிப்படையில நம்ம போராட்டங்கள் மூலமாக எடுத்துச் சொல்லலாம். வழக்கு பதிவதன் மூலமாக நீங்க வந்து நீதிமன்றங்களை அணுகுவதன் மூலமாக நம்முடைய எதிர்ப்பினுடைய அளவுகோலை வைத்து அவர்கள் தீர்ப்பளிப்பார்கள். ஆகையால் இது போன்ற விஷயங்கள் இஸ்லாத்திற்கு எதிராக பரப்பப்படும் போது சரியான முறையிலே எடுத்துச் சொல்லுங்கள். இல்லை என்று சொன்னால் சட்ட ரீதியான முறையிலே உங்களுடைய போராட்டங்களை நடத்தி இதன் மூலமாக இது போன்ற இஸ்லாத்தினுடைய எதிரிகளுடைய வாய்களுக்கு பூட்டு போட்டு சிறையில் அடைக்கக்கூடிய வேலைகளை செய்யுங்கள் என்று சொல்லி நாம் மக்களுக்கும் இயக்கங்களுக்கும் அறிவுரையாக சொல்கிறோம். வாஹிரதானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு, வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை இன்றைய மார்க்கெட் விலைக்கு உங்கள் வீடு தேடி வந்து வாங்கப்பட வேண்டுமா? அடகு நகைகளை மீட்க எந்தவித கட்டணமும் இன்றி இன்றைய மார்க்கெட் விலைக்கே வாங்கப்பட வேண்டுமா? நகைகளை நல்ல தரமாகும் இன்றைய விலையில் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் ஒன்லி 916 ஹால்மார்க் தங்க நகைகள் செய்திடப்பட வேண்டுமா? டோர் டெலிவரியோடு இலவசம். தொடர்புக்கு ஃபாத்திமா கோல்ட் 9677777783 மற்றும் எண் 9361010808. Peace TV and Aram TV சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.